அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் மீனராசி அன்பர்களுக்கான சனி பயிற்சி பலன்களை தான் போகிறோம் தனது மூல திரிகோண சனி பகவான் பயணிக்க போகிறார் அதாவது ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி ஆங்கிலத்துல இருபத்தி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் இருபத்தி ஒன்பதுல இருந்து ஐபத்தி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் அதாவது நவம்பர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் சுமாரா நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்களுக்கு வக்ரகதியில பயணம் செய்ய போறார் சனி பகவான் இந்த பூரட்டாதி இரண்டாம் பாதத்திலிருந்து சதயம் நான்காம் பாதம் வரைக்கும் சனி பகவான் வக்ரம் பெற்று பயணம் செய்ய இருக்கார் வக்ரம்ங்கிறது என்ன வக்ரம் பெற்ற கிரகம் இந்நோக்கி வருமாங்கிற கேள்வி நிறைய பேருக்கு மனசுல வரும் எந்த ஒரு கிரகமுமே பின்னோக்கி நகராது சனி செவ்வாய் குரு பகவான் இந்த கிரகங்கள் வக்ரம் பெறும்போது பின்னோக்கி நகர்வது போல தோன்றுது அது ஏன்னா சனி செவ்வாய் குரு போன்ற கிரகங்கள் இருக்கும் இடத்தை மையமாக வச்சு சூரியன் ஐந்துல இருந்து பயணம் செய்யும் காலம் வக்ரம் ஆரம்பம்னும் சூரியன் ஒன்பதுல இருந்து பயணிக்கும் காலம் வக்ர நிவர்த்தினோ கோச்சாரத்துல நிகழக்கூடியது இது வருடம் தோறும் நிகழும் வீடியோவும் முழுமையா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய வியூவரா இருந்தீங்கன்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நான்காம் பாதம் உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது மீனராசி மீனராசிக்கு அதிபதி குரு பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருள் பலன்கள் மீன ராசி மற்றும் மீன லக்ன அன்பர்களுக்கு சனி பகவான் உங்க பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் இடத்துக்கு அதிபதி இப்போ பனிரெண்டாம் இடத்துல இருந்து தன குடும்ப இரண்டாம் பாவகத்தையும் வாக்குஸ்தான பாக்கியஸ்தானத்தையும் தன்னுடைய பார்வையால பார்த்து பாதக பலன்களை கொடுத்துட்டு இருக்கார் சனி பகவான் ஏன்னா மீன ராசிக்கு விரயாதிபதியும் லாபாதிபதியும் சனி பகவான் தான் அந்த வகையில இப்போ சனி பகவான் வக்ர நிலைய போறார் இந்த வக்ரம் பூரட்டாதி நட்சத்திரத்திலையும் சதயம் நட்சத்திரத்திலையும் நிகழ இருக்கு இதுல பூரட்டாதி நட்சத்திரத்தில் பயணிக்கும் போது ஒரு வகையான பலன்களையும் சதயம் நட்சத்திரத்தில் பயணிக்கும் போது ஒரு வகையான பலன்களையும் சனி வக்கரகதியில் பிரிச்சு பலன் கொடுப்பார் சனி வக்கரம் பெற்று கிட்டத்தட்ட தொண்ணூத்தாறு நாட்களுக்கு பயணம் செய்வார் அதாவது ஜூன் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்து அக்டோபர் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரத்திலையும் மற்றும் அதே சனி வக்கரகதியில சதயம் நட்சத்திர கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று நாட்களுக்கு பயணம் செய்வார் அதாவது அக்டோபர் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து நவம்பர் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் அப்போ மீனராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் இந்த வக்ரகதி காலக்கடல கிடைக்கும்ங்கிறத இப்போ பார்க்கலாம் மனக்குமுறல்களும் மன அழுத்தங்களும் உடல் உபாதிகளிலும் பாதிப்பினை கண்ட மீன ராசி மற்றும் மீன லக்ன அன்பர்களுக்கு சனி வக்கரத்தினால நல்ல மாற்றங்கள் கிடைக்கும் விரய சனியின் தாக்கம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குறையும் சுப விரயங்களும் சுப நிகழ்வுகளும் வீட்டில் நடக்கும் தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் தடை இந்த காலகட்டத்தில் நடக்கும் தன வரவு உயரும் கடன் சுமைகள் எல்லாம் குறையும் குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான சூழல் நிலவும் திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும் உடலில் இருக்கும் நோய் தாக்கங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்துல சீக்கிரமா விலகும் தொழிலிலும் உத்தியோகத்திலையும் இருக்க நெருக்கடிகள் எல்லாம் விலகும் திடீர் வெளிநாட்டு பயணங்களை ஒரு சிலருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் இடமாற்றமும் இடப்பெயர்ச்சையும் நிச்சயம் இருக்கும் வெளிநாட்டுல இருக்கவங்க தாயகம் திரும்பி வர வாய்ப்புகள் கிடைக்கும் புத்திரர்களுக்கான சேமிப்புகளை இந்த காலகட்டம் அதிகப்படுத்தும் தொழில எதிர்பாராத ஆர்டர்கள் மூலமா லாபம் கிடைக்கும் எதிர்பாராத திருப்பங்களும் ஏற்றங்களும் தரக்கூடிய காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும் குறிப்பா உங்க ஜாதகத்தில் மீன ராசி மற்றும் மீன லக்னமாக இருந்து சனி தசா நடக்கிறவங்களுக்கும் சனி புத்தி நடக்கிறவங்க சனி ஆந்திரம் நடக்கிறவங்களுக்கும் நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும் குருதசா நடக்கிறவங்களுக்கு சற்று கெடு பலன்களை கிடைக்கும் ராகதசா நடக்கிறவங்களுக்கு சற்று கெடு பலன்கள் இருக்கும் இருக்காராங்கிறத பொறுத்து பலன்கள் கொஞ்சம் மாறுபடும் ஜாதகத்துல சனி வக்கரமா இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நற்பலன்கள் அதிகமா கிடைக்கும் சனி வக்கர கால நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் என்னன்னா பௌர்ணமி பூஜை செய்யறது அருகில் இருக்கும் அம்பாள் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்யறதும் ஆதரவற்றவர்களுக்கும் ஊனமுற்றவர்களுக்கும் உணவு தானம் மற்றும் உடை தானம் செய்யறதும் சனி வக்கரகதி காலகட்டத்துல உங்களுக்கு கூடுதல் நன்மைகளை செய்யும் இப்போ வீடியோல கொடுத்திருக்கிறது சனி வக்ர பலன்கள் சுருக்கமான பலன்கள் தான் கொடுத்திருக்கோம் குறைவான தகவல்கள் மட்டும்தான் கொடுத்திருக்கோம் அடுத்த பதிவில் ஏ டு இசட் தெளிவாக டெப்தான பலன்கள் கூடிய சீக்கிரத்தில் கொடுக்க இருக்கும் அந்த வீடியோவை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க கூடிய சீக்கிரத்தில் அந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தேடி வரும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் நன்றி மற்றும் நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்